வணக்கம் நண்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு பூரி, சப்பாத்தி, சோளா பூரி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு வாங்க நாம் பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நான் அரை கப் வெள்ளைக்கடலை எடுத்திருக்கேன். இதை நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் முன்னாள் இரவே ஊற வச்சுக்கோங்க. இல்லை இன்னைக்கு ஈவினிங் செய்கிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுக்கோங்க. இதை ஊற வச்சுட்டு வாங்க நாம் பார்க்கலாம். ஊற வச்ச கடலையே நான் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இது வேக வச்ச கடலை. இப்போ நாங்கள் இதுக்கு நாம் என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். நாம் எடுத்து வச்ச வெள்ளை கடலையை நான் குக்கரில் போட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. பாருங்க, வெறும் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், ஜீரக பவுடர் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இதுதான் நமக்கு தேவையான ஸ்பைசஸ், காரத்துக்கான பொருள். அப்புறம் கடைசியாக போடுறதுக்கு கஸ்தூரி மேத்திங்க, ட்ரை ஃபெனுக்ரிக் லீவ்ஸ், சரிங்களா? இதுதான் கஸ்தூரி மேத்தி. இது ஒரு 1/2 டீஸ்பூன். வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணுன்றனால நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிரேவி கம்மியாக வேணும்னு சொன்னீங்கன்னா இதில் நீங்கள் 2 வெங்காயம் போட்டுக்கோங்க, ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. நான் கிரேவிக்காக 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் நறுக்கிக்கலாம். நறுக்கின பிறகு என்ன செய்யணுன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். நறுக்கின 3 வெங்காயம் குக்கரில் போட்டிருக்கேன். நம்ம சுண்டலை வேக வச்ச குக்கர்லேயே நாம் வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் வேக வச்சிடலாம். இப்போ 3 வெங்காயத்தை நறுக்கி இதில் போட்டிருக்கேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன், சாதா இந்த டீஸ்பூன் தான், அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு நாம் நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துடலாம். இதை நல்லா குக்கரில் ஒரு 2லேருந்து 3 விசில் வர வரைக்கும் வேக வைங்க. இது நல்லா குழைய வெந்துடும். வெந்த பிறகு ரொம்ப ஈஸி தான், வாங்க பார்க்கலாம். இது வதக்குறதோட குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கிரேவி ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ இதை நான் கொஞ்சோண்டு கால் டம்ளர் தண்ணி விட்டு வேக வைக்கிறேன். ஆல்ரெடி வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும், அதனால சும்மா லைட்டாக தண்ணி போட்டு இதை மூடி வேக வச்சு உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன். 2லேருந்து 3 விசில் வேக வைங்க, நல்லா குழஞ்சிடும். குக்கரில் இப்போ பாருங்க, இதை நல்லா வேக வச்சாச்சு. இதை கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வெங்காயம் தக்காளிலாம் தெரியாது. அப்படி இல்லை மத்து இருந்தாலும் ஒரு கடையில் கடைஞ்சிக்கோங்க, நல்லா இருக்கும் அந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் அப்படி இல்லைன்னா பட்டர் எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பேன் எடுத்துட்டேன். அது காஞ்சதும் நான் பட்டர் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கிறேன். இப்போ நான் வேக வச்சதை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். மத்தோட நான் மிக்சியில் போட்டேன்னா நல்லா மைய ஆகிடும். அதனால் நான் மிக்சியில் போட்டு இதை பேஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். நீங்களும் இதை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் மத்தில் போட்டு கூட கடைஞ்சிக்கோங்க. இப்போ நான் இதை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நான் பட்டர் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போடுறேன். எங்கள் ஊர்லெல்லாம் பட்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்ததும் அது காஞ்ச உடனே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நாம் எடுத்து வச்சிருக்க இந்த காரம் எல்லாத்தையும் அதில் மீடியம் ஃப்ளேம் வச்சு சேர்த்துடலாம். இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். பொரிஞ்ச உடனே உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நான் அடுப்பை ரொம்ப மீடியமாக வச்சிடுறேன். வச்சுட்டு இதில் இருக்கிற எல்லா ஸ்பைசஸையும் நாம் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துருக்கேன். அந்த பட்டர் பத்தலை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதனால தான் இதை இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்தோன்னே நாம் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா கலரி விடுங்க. இதில் ஒரு கால் டம்ளர் ஆஃப் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இதில் மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். தண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு இந்த கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு திக்கான பிறகு நீங்கள் இதில் நாம் வேக வச்ச சென்னாவை சேர்த்துடலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு திக்கானோடனே இது நல்லா கொதிக்கட்டும். ஓரளவுக்கு திக்கானோடனே நாம் இதில் சென்னா சேர்த்துடலாம். நீங்கள் தட்டை போட்டு மூடி வைங்க. இப்போ கிரேவி திக்காயிடுச்சு. உங்களுக்கு இது இன்னும் திக்காகணும்னா இன்னும் கூட சுண்ட வைங்க. கிரேவி திக்காயிடுச்சு. இப்போ வேக வச்ச நாம் சென்னாவை இதில் சேர்த்துடலாம். வேக வச்ச சென்னாவை இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு நாம் கஸ்தூரி மேத்தியை நல்லா இதில் கசக்கி போடலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் கலந்து விடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இது கிரேவி நிறைய இருந்தால் தான் பிடிக்கும். ஏன்னா சென்னாவோட கிரேவி தான் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதனால தான் நான் இதை வந்து இன்னும் திக்கு பண்ணல. பட் இது சுண்டல் போட்டோன்னே இன்னும் ஒரு கொதி வந்தோடனே உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு திக்காக பிடிக்கும், சென்னாவை தான் எடுத்து சாப்பிட்ணுன்னா நீங்கள் இன்னும் கூட இதை வந்து திக்கு பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இப்போ வெங்காயம் தக்காளியுமே நிறைய போட்டிருக்கேன் கிரேவிக்காக. சுண்டல் வந்து கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒரு கப் சுண்டல் கூட போட்டுக்கலாம். சுண்டல் விரும்பி சாப்பிட்றவங்க அதை போட்டுக்கலாம். அதாவது இந்த பூரியோடெல்லாம் சுண்டலையும் சேர்த்து சாப்பிடணும்னு விரும்புகிறவங்க சென்னாவை அதிகமாக போட்டுக்கலாம். நான் சென்னா கம்மியாக இருக்குது, கிரேவி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் எனக்கு வந்து இது கிரேவி கூட இருக்குது.
உங்களுக்கு நான் போடும்போதே சொன்னேன், வெங்காயத்தை ஒன்று குறைச்சிக்கோங்க, தக்காளியுமே குறைச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு. அதுதான். பட் இது நல்லாயிருக்கும் எடுத்து தொட்டு சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பாருங்கள். வாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு காட்டுறேன். இது ஒரு கொதி கொதிக்கட்டும். பாருங்க, திக்காயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் வந்து நீங்கள் நல்லா திக்காக வர வச்சுக்கோங்க. எங்களுக்கு இந்த ஸ்டேஜ் ஓகே, சரிங்களா? தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக விடுங்க. ஆல்ரெடி நம்ம இதை வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால இது வந்து இன்னும் வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. அதனால தண்ணி கம்மி பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா திக்கு பேஸ்ட்டு கிடச்சிடும். இந்த ஸ்டேஜில் நான் கஸ்தூரி மேத்தி இதை நல்லா கையால் நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. இதை போட்டு கலந்து விடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும் சென்னா. நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சோளா பூரி, வெறும் பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு வேணால் கூட தொட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். இது செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் லெமன் விடுங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். இது இன்னும் கூட ஒரு அரை கப் சென்னா போட்டால் இன்னும் உங்களுக்கு திக்காயிடும். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் சென்னா கறி மசாலா ரெடி.